ஓம் கங்கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வரர் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations videos பார்க்க உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்பத்தான் நீங்கள் முதல் முறையாக என்னுடைய JUG Creations videos பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் என்னுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோவுக்குள் போகலாம். மா மா, நம்ம கலா இப்போ உடனே வந்துடுறேன் என்று சொல்லிட்டு அப்பா அருணுடன் மாலா வீட்டுக்கு போனா. ஆனா இவ்வளோ நேரமாகியும் இன்னும் வரலை பாருங்கம்மா என்றான் மகன் கணேஷ். ஓகே கணேஷ், நான் மாலா அம்மாவுக்கு ஃபோன் செய்கிறேன்ப்பா என்றாள் அம்மா அனுபமா. கலா கலா, தோபார் உங்க அம்மா தான் கால் செய்கிறாங்க, இரு நானே பேசுறேன் என்றாள் மாலா. ஹலோ ஆன்ட்டி, எப்படி இருக்கீங்க? கலா அப்பவே கிளம்பிட்டாங்க ஆண்டி. ஆனா நாங்க தான் அவளை நீ டிஃபன் சாப்பிடாமல் போகவே கூடாதுன்னு கண்டிஷன் போட்டுட்டோம் ஆண்டி. அதான் இதோ டிஃபன் சாப்பிட்டதும் நாங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம் ஆண்டி என்றாள் மாலா. I am fine Mala, time ஆச்சு என்று நான் கேட்டேன் மாலா, நீங்கள் எல்லாருமே வாங்க என்றாள் கலாவின் அம்மா அனுபமா. மாலா சென்னையிலிருந்து தன்னுடைய மாமா கல்யாணத்திற்கு வந்து இருக்கிறாள். சிறு குழந்தையிலிருந்தே கலா மாலா இருவரும் பக்கத்து வீட்டுக்காரர்கள். ஒன்றாகத்தான் சாப்பிடுவார்கள், ஒன்றாகத்தான் பள்ளிக்கு செல்வார்கள். சென்ற ஜூன் மாதம் மாலா அப்பாவுக்கு மனோவுக்கு ஆபீஸில் ப்ரமோஷன் கிடைத்து சென்னைக்கு மாற்றிவிட்டனர். அதன் பிறகு இப்போதுதான் தன் அம்மாச்சி வீட்டுக்கு வந்து இருக்கிறாள் மாலா.
கலா அப்பா அரவிந்த் காரில் மாலா வீட்டில் கலாவை இறக்கிவிட்டு அர்ஜென்ட் வேலை விஷயமாக கம்பெனிக்கு சென்று விட்டார் கலாவின் அப்பா அரவிந்த். வாசலில் கார்ஹாரன் சத்தம் கேட்டது. மா, மாலாக்கா எல்லாரும் வர்றாங்க என்றான் கணேஷ். வாங்க வாங்க, எல்லாருமே வாங்க அழைத்தாள் கலாவின் அம்மா அனுபமா. மாலா, மாலாவின் அம்மா மேகலை, மகன் மகேஷ், அம்மாச்சி அமுதா, தாத்தா தாமுவுடன் கலா காரில் வந்து இறங்கினாள். எங்கே ஆண்டி, மனோ அங்கிள் வரலையா? கேட்டான் கணேஷ். அவர் தன் ஃப்ரெண்ட் பாபு வீட்டுக்கு காலையிலேயே போயிட்டார்ப்பா கணேஷ், மதியம் இங்கே வந்துடுவார்ப்பா கணேஷ் என்றாள் மேகலை. அனைவருக்கும் காஃபி தந்தாள் சமையல்கார சரோஜாக்கா. மாலா, இன்று மாசி மகம் தெரியுமா என்று கேட்டாள் அனுபமா. அப்படின்னா என்னங்க ஆண்டி? கேட்டாள் மாலா. மாசி மாதத்தில் பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் ஒன்றாக சேர்ந்து வருகின்ற நன்னாள்தான் மாசி மகம். இந்த நாளில் தான் உமாதேவியார் தட்சனின் மகள் தாட்சாயணியாக அவதரித்தார். பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியை வெளியே கொண்டு வந்த நாள் என்றும் சொல்கிறார்கள். மாசி மகத்தன்றுதான் முருகப்பெருமான் தனது தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாகவும் கூறப்படுகின்றது. இதெல்லாமே எங்களுக்கு எதுவுமே தெரியாது அனு என்றாள் மேகலை. சரி சரி, இன்று மாலை நம்ம கிருஷ்ணன் கோவிலில் தெப்பத் திருவிழா. பல வருடங்களுக்கு பிறகு இன்றுதான் நடக்கப் போகிறது மேகலை என்றாள் அனுபமா. அதனால் இன்று ஸ்கூல் எல்லாம் லோக்கல் ஹாலிடே மேகலை என்றாள் அனு. உற்றார் உறவினர் எல்லாரும் வீட்டிற்கு வந்து விடுவார்கள் என்றான் கணேஷ். அதான் நாங்க வந்துட்டோமே என்றான் மகேஷ். ஆமா, அதான் ஜாலியா இருக்கு என்றான் கணேஷ். சரோஜாக்கா, மதியம் லஞ்ச் சூப்பராக இருக்கணும் சரோஜாக்கா என்றாள் அனு. சரிங்கம்மா, செய்துடலாங்கம்மா என்றாள் சரோஜாக்கா. அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொண்டு வாங்க சரோஜாக்கா, நான் கட் செய்து தரேன் சரோஜாக்கா என்றாள் அனு. நானும் ஹெல்ப் செய்யட்டுமா அனு கேட்டாள் மாலாவின் அம்மா மேகலை. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மேகலை, நீங்க உட்காருங்க என்றாள் அனு. கணேஷ் மகேஷ் இருவரும் கேரம் விளையாடினார்கள். மாலா கலா இருவரும் செஸ் விளையாடினார்கள். மேகலை அனு இருவரும் பேசிக்கொண்டே சரோஜா அக்காவுக்கு ஹெல்ப் செய்தனர். தாமு அமுதா இருவரும் டிவி பார்த்தனர். எல்லாரும் இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க கேட்டுக்கொண்டே வந்தனர் கலாவின் அப்பா அரவிந்தும் மாலாவின் அப்பா மனோவும். வாங்க வாங்க, உங்களுக்காகத்தான் வெயிட்டிங். சரோஜாக்கா சாப்பாடெல்லாம் எடுத்து வைங்க என்றாள் அனுபமா. 4 வகை காய், அப்பளம், வடை, பாயசத்துடன் அருமையான சாப்பாடு பரிமாறினாள் அனுபமா. எல்லாரும் சாப்பாடு சூப்பர் என்று சொன்னார்கள். சரி, எல்லாரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க என்றார் அரவிந்த். ஈவினிங் நாம் கிருஷ்ணன் கோயில் போகலாம் என்றார் அரவிந்த். மாலை கிருஷ்ணன் கோயில் சென்றனர். தெப்பம் பல வருடங்களுக்கு பின் மிக அழகாக மின் விளக்கு அலங்காரத்தில் மிதந்து வந்தது. இதெல்லாம் நாங்க பார்த்ததே இல்லை ஆன்ட்டி என்றனர் மாலா மகேஷ் இருவரும். நாங்களும் தான் பார்த்ததே இல்லை என்றனர் கலா கணேஷ் இருவரும். உங்களுக்காகத்தான் இந்த வருடம் தெப்பத் திருவிழா நடத்தி இருக்காங்க என்றார் அரவிந்த். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.